Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்களுக்கு குதிரை பலம் பெற வேண்டும்னா சாப்பிட வேண்டிய 7 உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆண்களின் வீரியமானது அவர்களது இரத்த ஓட்டத்தில் தான் இருக்கிறது. இரத்த ஓட்டத்தின் அளவு தான் ஆண்மையை சீராக்கும். உடலில் புதிய இரத்த அணுக்கள் சீராக உற்பத்தியானால் உடல் வலிமை, ஆரோக்கியம், இதர உடல் உறுப்புகளின் செயல்திறன் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற இந்த 7 உணவுகள் உடலில் புதிய இரத்த அணுக்கள் அதிகரிக்க, இரத்த ஓட்டம் சீராக இருக்க பெருமளவு உதவி செய்யும். ஓகே, அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதலாவதாக முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை பருப்பு, முட்டை போன்றவற்றுடன் சேர்த்து சமைத்து 40 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் உடலில் இரத்த அணுக்கள் அதிகரிக்கும். ஒரு மாதம் உங்கள் மதிய உணவில் பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து வந்தால் உடலில் புதிய இரத்த அணுக்கள் அதிகரிப்பது மட்டுமின்றி உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அடுத்ததாக புதினா. புதினா ஒரு வகையில் மூலிகை உணவென்றும் கூறலாம். புதினாவை சுடுநீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி காலை மாலை என இருவேளை குடித்து வந்தால் இரத்த அணுக்கள் அதிகரிக்கும், நீரிழிவு நோயும் கட்டுப்படும். உடல் ஆரோக்கியத்திற்கு இது மிகவும் நல்லது. அடுத்ததாக அரைக்கீரை. அரைக்கீரையை காலை மாலை என இருவேளை பருப்பு சேர்த்து வேக வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலில் புதிய இரத்தம் உற்பத்தியாகும். அடுத்ததாக உலர் திராட்சை. தினமும் ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சையை சாப்பிட்டு வந்தால் இரத்தம் சுத்திகரிக்கப்படும். அடுத்ததாக பப்பாளி. தினமும் ஒரு துண்டு பப்பாளி சாப்பிட்டு பிறகு ஒரு டம்ளர் பால் குடித்து வந்தால் உடலில் இரத்தம் அதிகரிக்கும். உடல் சூடு அதிகமாக இருப்பவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் பப்பாளி சேர்ப்பதால் கருக்கலைப்பு நடக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அடுத்ததாக அத்திப்பழம். தினமும் 2 அல்லது 3 அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஒரு டம்ளர் பாலுடன் சேர்த்து அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தால் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும், உடல் புத்துணர்ச்சி பெறும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.